அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால், அதிகாரம் 27. தவம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 261. உற்றநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. நேர்ந்த துன்பத்தைப் பொறுப்பதும் உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருப்பதுமே தவத்தின் நன்மை. 262. தவமுந் தவமுடையார்க்காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது. தவக்கோலம் தவொழுக்கம் உடையவருக்கே பொருந்தும், ஒழுக்கமற்றவர் மேற்கொள்வது அவமதிப்பதாகும். 263. துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்றை யவர்கள் தவம். துறவிகளுக்கு உதவி செய்ய எண்ணி மற்றவர்கள் தவம் செய்ய மறந்தனரோ? 264. ஒன்னார் தெறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். தீயவரை அழிக்கவும் வேண்டியவரை உயர்த்தவும் நினைத்தால் தவத்தால் முடியும். 265. வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்பியதை விரும்பியவாறு பெறலாம் என்பதால் தவம் செய்ய இல்லறத்திலேயே முயற்சிக்கப்படும். 266. தவஞ்செய்வார் தங்கருமஞ் செய்வார்மற் கல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு. தங்கடமையைச் செய்பவர் தவம் செய்வார், பிறரோ ஆசைக்குட்பட்டு வீண்செயலைச் செய்வார். 267. சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடுந் துன்பம் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு. சுடச்சுட ஒளிவீசும் தங்கம் போல தவம் செய்பவருக்கு துன்பம் வருத்த வருத்த சிறப்பு மிகும். 268. தன்னுயிர் தான்றப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாந் தொழும். தனது உயிர் மீதுள்ள பற்று நீங்கியவனை பிற வாழ்கின்ற உயிர்கள் யாவும் கும்பிடும். 269. கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. தவம் காரணமாக வலிமை பெற்றவருக்கு எமனையும் வெல்ல முடியும். 270. இலர்பல ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர். இல்லாதவர் பலராகக் காரணம் சிலர் மட்டும் தவம் செய்வதும் பலர் தவம் செய்யாததுமே. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.